ரெண்டுமே ஏன் சமுதாயத்துல முதலாளி வேணும், தொழிலாளி வேணும், எல்லா பிரஜைகளும் வேணும், ஊர்வனெல்லாம் வேணும். நீ காகமே இல்லாட்டினா நோய் வந்துடும். காகம் வேணும்ல, காகம் என்ன பண்ணுது? கழிவுலாம் சாப்பிடுது இல்ல. அப்ப இந்த ஒரு பகவானால் படைக்கப்பட்ட அனைவருக்கும் மரியாதை கொடுத்து உன் ஹிருதயத்தை பகவான்கிட்ட கொடுத்துரு. ரொம்ப சந்தோஷம்.
சொந்த கீதையெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன். அதாவது பிரபுபாத் சொன்னார், பகவத்கீதை உண்மை உறுதல். கிருஷ்ணன் என்ன அர்ஜுன் சொன்னாரோ அதே விஷயம் தான் நமக்கு வந்திருக்கு. பட் என்ன காலம் வந்து அஞ்சாயிரத்தி நூத்தி முப்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறமா கிடைச்சிருக்கணும். சேம் விஷயம், சேம் விஷயம். ஆனா நீங்க தினமும் நாமத்தை பர்சனலா சொல்லுங்க. சோ நீங்க சந்தோஷம். Jai Shri Krishna Chaitanya Gadadhar Srivasadi Gaur Bhakta Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhar Srivasadi Gaur Bhakta Jai Shri Krishna Chaitanya Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna Krishna Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Rama Rama Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna Krishna.
தெரியும், அது அவருக்கே தெரியும். இருந்தாலும் தன்னுடைய பெ- பெருமையா வந்து அங்க வந்து அவர் வந்து தற்பெருமை பேசிக்கிறார். இந்த தற்பெருமை வந்து நம்ம பொதுவா எப்ப வந்து நம்ம தற்பெருமை பேசுவோமா அப்படின்னு சொன்னா, ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில இருக்கிறப்பதான் அந்த தற்பெருமையை வந்து நம்ம பேசிக்குவோமா. ஏன்னா நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறப்ப நம்மளை பத்தி எனக்கு ஆ எனக்கு ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தற்பெருமை நம்மளை இயல
Rama Rama Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna Hare Krishna Krishna
தெரியும், அது அவருக்கே தெரியும். இருந்தாலும் தன்னுடைய பெ- பெருமையா வந்து அங்க வந்து அவர் வந்து தற்பெருமை பேசிக்கிறார். இந்த தற்பெருமை வந்து நம்ம பொதுவா எப்ப வந்து நம்ம தற்பெருமை பேசுவோமா அப்படின்னு சொன்னா, ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில இருக்கிறப்பதான் அந்த தற்பெருமையை வந்து நம்ம பேசிக்குவோமா. ஏன்னா நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறப்ப நம்மளை பத்தி எனக்கு ஆ எனக்கு ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தற்பெருமை நம்மளை இயல்
Rama Rama Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna Hare Krishna Krishna.
தெரியும், அது அவருக்கே தெரியும். இருந்தாலும் தன்னுடைய பெ- பெருமையா வந்து அங்க வந்து அவர் வந்து தற்பெருமை பேசிக்கிறார். இந்த தற்பெருமை வந்து நம்ம பொதுவா எப்ப வந்து நம்ம தற்பெருமை பேசுவோமா அப்படின்னு சொன்னா, ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில இருக்கிறப்பதான் அந்த தற்பெருமையை வந்து நம்ம பேசிக்குவோமா. ஏன்னா நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறப்ப நம்மளை பத்தி எனக்கு ஆ எனக்கு ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தற்பெருமை நம்மளை இயல்.